إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய இந்த நிகழ்வில் பெற்றோருக்கு நன்மை செய்வோம் என்கின்ற தலைப்பில் சில விடயங்களை அல் குர்ஆனிலிருந்தும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலிருந்தும் உங்கள் மத்தியிலே முன்வைக்கலாம் நினைக்கிறேன். பெற்றோருக்கு நன்மை செய்தல், பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல், பெற்றோரை கண்ணியப்படுத்துதல் என்கின்ற இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தலைப்பை எமது காதுகளுக்கு இந்த தலைப்பு எட்டிய உடனேயே எமது உள்ளத்தில் உதிக்கின்ற சிந்தனை என்னவென்றால், எமது தாய்க்கும் தந்தைக்கும் நாங்கள் செலவுகளுக்கு கொடுக்க வேண்டும், எமது தாய்க்கும் தந்தைக்கும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும், எங்களுடைய தாய்க்கும் தந்தைக்கும் மாதா மாதம் பணம் அனுப்ப வேண்டும், இப்படியான சில உலகளாவிய உதவிகள் தான் எமது கண்முன்னே எமது உள்ளத்திலே உள்ள கண்ணை தட்டுவதை பார்க்கிறோம். ஏனென்று கேட்டால், பெற்றோருக்கு நன்மை செய்தல், பெற்றோருக்கு உபகாரம் செய்தல் என்கின்ற இந்த தலைப்பை நாம் இப்படித்தான் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் குர்ஆன் வரக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளையும் வைத்து இந்த இபாதத்தை நாங்கள் உற்று நோக்கினால் நிச்சயமாக வெறுமனே உலகளாவிய ரீதியில் நாங்கள் செய்யக்கூடிய உதவிகளோடு மாத்திரம் இந்த இபாதத் சுருங்கவில்லை. மாற்றமாக இந்த இபாதத்தின் ஊடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய இன்னும் ஏராளமான அம்சங்கள் இந்த இபாதத்திலே இருப்பதை நாங்கள் உணர முடிகிறது. எனவே அந்த அடிப்படையில் சூரத்துல் இஸ்ராவினுடைய 23, 24வது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தால் இந்த வசனம் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்கிறது, பெற்றோருக்கு உபகாரம் செய்வதென்றால் அதிலே உள்ள அடிப்படையான அம்சம் என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வக்கதா ரப்புக் அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான், உமது இறைவன் உமக்கு கட்டளையிடுகிறான், அல்லா தஅபுது இல்லா இய்யா, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்க வேண்டாம். இது முதலாவது கட்டளை. வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், இம்மா யபுலுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா. உமது பெற்றோரில், உங்களது பெற்றோர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ வயது முதிர்ந்து தள்ளாடுகின்ற பருவத்தை அடைந்து விட்டால், ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா, அவர்களுக்கு சீ என்ற வார்த்தை கூட சொல்லி அவர்களோடு பேசாதீர்கள். வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை அதட்டாதீர்கள். வக்குல்லஹுமா கவுலன் கரீமா, சங்கையான வார்த்தைகளை கொண்டு அவர்களோடு பேசுங்கள். சங்கையான வார்த்தைகளை அவர்களோடு பேசும் பொழுது நீங்கள் பரிமாறுங்கள், அவர்களை அதட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்ததாக சொல்றான், வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அந்த இரக்கம் என்று சொல்கின்ற இறக்கையை உங்களுடைய பெற்றோருக்கு மத்தியில் நீங்கள் அந்த இறக்கையை தாழ்த்தி கொள்ளுங்கள், பணிந்து பேசுங்கள், அடக்கமாக பேசுங்கள். அவர்களை நீங்கள் அடக்குகின்ற விதத்தில் பேசாமல் உங்களுடைய குரல்களை பணித்து அவர்களோடு போகின்ற பொழுது உங்களுடைய வரட்டு கௌரவங்களை எல்லாம் ஒரு பக்கம் தூக்கி எறிந்துவிட்டு பணிந்து நிதானமாக அமைதியாக அன்பாக நீங்கள் அவர்களோடு நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்றான், வக்குல், நீங்கள் சொல்லுங்கள், நபிக்கு சொல்ல சொல்றான், வக்குல் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. அல்லாஹ் சொல்கிறான், இறைவா ரப்பிர் ஹம்ஹுமா, அந்த ரெண்டு பேருக்கும் என்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி அந்த தாய்க்கும் தந்தைக்கும் நீ அருள் புரிவாயாக. கமா ரப்பயானி சகீரா, நான் சின்ன பராயத்தில் நடக்க தெரியாத நேரம் எனக்கு நடக்க பழக்கின என்னுடைய தாயும் தந்தையும், உண்ண தெரியாத நேரத்தில் எனக்கு ஊட்டிவிட்டு தன்னுடைய இரத்தத்தையே பாலாக தந்த அந்த தாய் நான் சின்ன பருவத்தில் இருக்கிற நேரம் என்னை எப்படி பராமரித்தாலோ அதே போன்று அந்த தாய்க்கும் தந்தைக்கும் யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக, அவருக்கு அந்த தாய்க்கும் தந்தைக்கும் நீ இரக்கம் காட்டுவாயாக யா அல்லாஹ் என்று சொல்லி பிரார்த்திக்குமாறு அல்லாஹ் தாலா எங்களுக்கு கற்றுத்தருகிறான். எனவே இந்த பிரார்த்தனை மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. இந்த வசனத்திலிருந்து நாங்கள் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று கேட்டால், ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் நாங்கள் செய்யக்கூடிய பெரிய உபகாரம் அவருடைய உள்ளம் குளிர்கின்ற விதத்தில் அவர்களோடு கதைப்பது, அவர்களோடு சில மணி நேரம் பேசுவது, அவர்களை சந்தோஷப்படுத்துவது, அவர்களுடைய உள்ளம் நோகாமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதுதான் பெரிய உபகாரம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் நினைக்கிறார்கள், தாய்க்கும் தந்தைக்கும் அவருடைய நோய்க்கு நாங்கள் மருந்துக்கு சல்லி கொடுக்கிறோம், அவங்களோட தேவைகளுக்கு பணம் அனுப்புகிறோம், இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்யறதுன்னு. நீங்கள் லட்சக்கணக்கில் கோடியில் எவ்வளோ கொண்டு போய் கொடுத்தாலும் அவர்களுடைய உள்ளம் புண்படுகின்ற விதத்தில் நீங்கள் ஒரு வார்த்தை பேசினால் நீங்கள் செய்கின்ற எந்த உபகாரத்திலும் பயனில்லாமல் போய்விடும். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த இபாதத்தினூடாக சொர்க்கத்துக்கு வழிகாட்டக்கூடிய இந்த இபாதத்தை நாங்கள் சரியாக எங்களுடைய வாழ்க்கையிலே இது சம்பந்தமாக குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் விளக்கங்களை பெற்று எமது தாய்க்கும் தந்தைக்கும் நன்றியுள்ள ஒரு குழந்தையாக, தாயும் தந்தையும் உபகாரம் செய்யக்கூடிய குழந்தையாக, தாய்க்கும் தந்தைக்கும் அன்பு காட்டக்கூடிய குழந்தைகளாக நாங்கள் மாற வேண்டும். ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய பெரிய சோதனை, பெரிய மனவர்த்தம் என்னன்னு கேட்டால், தான் வளர்த்து ஆளாக்கி அவரை படிக்க வச்சு ஒரு பெரிய தொழிலுக்கு அல்லது பெரிய ஒரு இடத்துக்கு வந்ததன் பின்னால் அந்த தாய் பெற்று வளர்த்த தாயும் தந்தையும் ஒரு குழந்தை, ஒரு மகன், ஒரு மகள் அதட்டுவாளாக இருந்தால், ஒரு மகள் வந்து நிர்வகிக்க போவாளாக இருந்தால், அந்த நேரம் தாயும் தந்தையும் உள்ளம் உருகுவார்கள், மனமுருகி அழுவார்கள். அட, என்னுடைய பிள்ளையா என்னை அதட்டுகிறான், என்னுடைய பிள்ளையா என்னோடு பேசாமல் முகம் சுருட்டுகிறான். இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், சில குழந்தைகள் படித்து பெரியாளாகினதன் பின்னால் தன்னுடைய தாயும் தந்தையும் மறந்து விடுகிறார்கள். தாயும் தந்தையும் கவனிக்கிறதும் இல்லை. சில பேர் தாயும் தந்தையோடு கோபமாக இருக்கிறார்கள். தாயும் தந்தையோடு மாத கணக்கு வருட கணக்கு கோபமாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தாயும் தந்தையும் ஏறெடுத்தும் பார்க்காத பிள்ளைகள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே இவர்கள் என்னதான் இந்த உலகத்தில் நன்மை செய்தாலும் தாய்க்கும் தந்தைக்கும் உபகாரம் செய்யாமல் அவர்கள் ஒரு காலமும் சொர்க்கம் நுழைய முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளோ ஒரு சிறப்பான சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு இஸ்லாம் காட்டிய வழிகளில் மிக உயர்ந்த வழிதான் பெற்றோருக்கு நன்மை செய்வது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், பாவங்களிலே பெரிய பாவம் என்ன என்று உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று 3 முறை கேட்டார்கள். குல்னா பலா யா ரசூலல்லாஹ், ஆம் அல்லாஹ்வின் தூதரே எங்களுக்கு அறிவியுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னால், இஷ்ராகு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது பாவங்களிலே மகா பெரிய பாவம். வ உகூகுல் வாலிதைன், பெற்றோருக்கு நோவினை செய்வது, பெற்றோருடைய உள்ளம் நோகின்ற விதத்தில் நாங்கள் நடப்பது, எங்களுடைய வார்த்தைகளை பிரயோகிப்பது, கோபத்தால் அவர்களை அடக்குவது, அவர்களை அதட்டுவது, அவர்களுக்கு முன்னால் எங்களுடைய சத்தத்தை உயர்த்துவது, இதெல்லாம் பாவமான காரியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இணை வைப்பது எவ்வளவு பெரிய பாவமோ, அடுத்த அந்தஸ்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோர்களை உள்ளத்தை நோவினை செய்வதை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். அடுத்ததாக பாருங்கள், ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு மனிதர் வந்தார். ஃபகால யா ரசூலல்லாஹ், அவர் வந்து கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, மன் அஹக்குன் நாசி பி ஹுஸ்னி சஹாபதி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இந்த உலகத்தில் யாரோடு நான் நல்ல முறையில் அன்பு பாராட்டி நேசம் பாராட்டி இந்த உலகத்தில் வாழ்வது என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், கால உம்முக, உன்னுடைய தாயோடு நீ நேசம் பாராட்டு. கால சும்ம மன், அதுக்கு பின்னால் யார் யா ரசூலல்லாஹ்? கால உம்முக், உன்னுடைய தாயோடு நீ நேசம் பாராட்டு. கால சும்ம மன், அதுக்கு பின்னால் யார் யா ரசூலல்லாஹ்? கால உம்முக், உன்னுடைய தாயோடு நேசம் பாராட்டு. கால சும்ம மன், அதுக்கு பிறகு யார் யா ரசூலல்லாஹ்? கால அபூக், உன்னுடைய தந்தையோடு நீ நேசம் பாராட்டு. முத்தஃபக்குன் அலைஹ், புகாரி முஸ்லிம் போன்ற 2 கிரந்தத்திலும் இந்த செய்தி பதிவாயிருப்பதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசத்துக்கும் பின்னால் எமது உள்ளத்தில் இருக்க வேண்டிய முதல் நேசம் தாயாக இருக்க வேண்டும். ஆனால் கவலையான விடயம், திருமணம் முடிக்கும் வரைக்கும் தாயோடு அன்பாக இருக்கின்ற மகன், தாயோடு நேசம் பாராட்டுகின்ற மகனும் மகளும் திருமணத்துக்கு பின்னால் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை அவர்கள் செட்டில் ஆகியதன் பின்னால் தாயையும் தந்தையும் மறந்து விடுகிறார்கள். தாய் தன்னுடைய மனைவியுடைய விடயத்தில் தாயை தரம் தாழ்த்துவதை பார்க்கிறோம். தாயை மனைவியோடு ஒப்பிட்டு தாயை கண்டிப்பதை பார்க்கிறோம். தாய் ஏதோ தவறுதலாக பேசிவிட்டால், தாய் ஏதோ தவறு செய்துவிட்டால், தாயை இவர் ஒரு நீதிபதி போன்று தாய்க்கு முன்னால் அதட்டி தாயை நிர்வகிக்க முற்படுவதை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் எங்களுடைய நன்மைகளை அழித்து விடும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்படியான காரியங்களின் ஊடாக எங்களுடைய நன்மைகள் அழிந்து போய்விடும், எங்களுடைய பாவங்கள் அதிகரிக்கும், நரகத்துக்கு போவதற்கு காரணமாக அமைந்துவிடும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரிதர் ரப்பி ஃபி ரிதல் வாலிதி, ஷுஹ்துர் ரப்பி ஃபி ஷுஹ்துல் வாலிதைன். பெற்றோருடைய திருப்தி தான் அல்லாஹ்வுடைய திருப்தி, பெற்றோருடைய கோபம் அல்லாஹ்வுடைய கோபத்திலே தங்கி இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே தாயையும் தந்தையும் அன்பாக நேசமாக அவர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும். சிந்தித்து பாருங்கள், நாங்கள் நடக்க தெரியாமல் இருக்கிற நேரம் எங்களுக்கு நடக்க பழக்கிறது எங்களுடைய தாயும் தந்தையும். எங்களுக்கு சாப்பிட முடியாத நேரம் எங்களுக்கு ஊட்டி விட்டு சாப்பிட பழக்கினது எங்களுடைய தாயும் தந்தையும். எங்களுக்கு பேச தெரியாத நேரம் நாங்கள் பேசுகின்ற மழலை பேச்சுக்களை கேட்டு ரசித்து எங்களை பேச பழக்கியது எங்களுடைய தாயும் தந்தையும். இன்று எங்களுடைய தாயும் தந்தையும் கட்டிலுக்காகிவிட்டால், தள்ளாடுகின்ற பருவத்துக்காகிவிட்டால் அவர்களுக்கு ஒழுங்காக சாப்பிட தெரியாது, ஊட்டி விடுவதற்கு பிள்ளைகள் இல்லை. 5, 9, 10 பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க சில பெற்றோர். கடைசி காலத்துல கட்டில் இருப்பாங்க, ஒரு புள்ளை இல்லை பக்கத்துல தாய்க்கும் தந்தைக்கும் சேவகம் செய்வதற்கு. யாரையோ கூலிக்கு ஒரு வேலைக்காரியை ஒரு வேலைக்காரனை வச்சு தாயும் தந்தையும் நிர்வகிக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை. எங்களுடைய தாயும் தந்தையும் எங்களை பெற்று போட்டுட்டு ஒரு வேலைக்காரிட்ட கொடுத்துட்டு போயிட்டு இருந்தா நாங்கள் எப்படி வளர்ந்திருப்போம்? சிந்தித்து பாருங்கள். தாயும் தந்தையும் எங்களுக்காகவே தங்களுடைய நேரங்களை, காலங்களை, பசியை, தங்களுடைய அனைத்து ஆசாபாசங்களையும் அர்ப்பணித்து ஒரு தாய் ஒரு புள்ளைய 10 மாசம் வவுத்துல சுமக்கிறான்டா லேசா. அல்லாஹ் அல் குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் சொல்ற வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதை இஹ்சானன், தங்களுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று நாங்கள் வசியத்து செய்கிறோம் மனிதர்களுக்கு. ஏன் தெரியுமா? ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவதஅத்துஹு குர்ஹா. கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டத்தை சுமந்து கொண்ட அந்த தாய் அந்த குழந்தையை இந்த உலகத்திலே ஈன்றெடுக்கிறாள், பெற்றெடுக்கிறாள். ஒரு தாய் 10 மாசம் நினைச்சதை சாப்பிட இயலாது, நினைச்ச மாதிரி உருள இயலாது, நினைச்ச மாதிரி திரும்ப இயலாது. மிச்சம் பக்குவமாக ஏன் மௌத்துக்குள் இருக்கிறது குழந்தை. இந்த உலகத்திலே எங்களை காண்பதற்கு முன்னால் எங்களுக்காக அவருடைய வயிற்றிலே இடம் அமைத்து தந்து எங்களுக்காக அவருடைய ஆசாபாசங்களை எல்லாம் தியாகம் செய்த அந்த தாயை அவள் ஏதோ தவறாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாள் என்பதற்காக வேண்டி அந்த தாயை புறக்கணிப்பது இந்த உலகத்தில் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களில் பெரிய பாவம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே தாயிடம் மன்னிப்பு கேட்டு தாயோடு அன்பாக நடந்து தாய் சொல்லக்கூடியவைகளை நாங்கள் செய்து கொடுத்து அவருடைய அந்திம இறுதி காலங்களில் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் சேவம் செய்யக்கூடிய, பணிவிடை செய்யக்கூடிய, உபகாரம் செய்யக்கூடிய சிறந்த குழந்தைகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.